தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுலேயும் பார்த்தோம்னா ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு சொல்கிற ப்ராப்ளம். சரி, இந்த தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜியை நம்ம எப்படி சரி செய்யலாம்? தோலில் இருக்கக்கூடிய அலர்ஜியை சரி செய்யறதுக்கு எதனால நமக்கு அலர்ஜி அப்படின்ற ப்ராப்ளம் ஏற்படுது? இதை வந்து நம்ம ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம சருமத்தில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்மளுடைய பிளட்ல ஏதாவது டாக்ஸின்ஸ் இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பிளட்ல டாக்ஸின்ஸ் நிறைய இருக்க இருக்க என்ன ஆகும்? நம்ம ஸ்கின்ல தான் நிறைய ப்ராப்ளம் உண்டாகுதுன்னு சொல்லலாம். பிளட்ல டாக்ஸின்ஸ் இருக்குன்னா அதற்கான சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். நாசியா, வாமிட்டிங் சென்சேஷன் நிறைய பேருக்கு இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்குங்க, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ காரணமே இல்லாமல் தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். அதை தாண்டி அல்சர், வயிறு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஸோ மோஷன் போகும்போது எனக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, சரியாக என்னால் மலம் கழிக்க முடியல, 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு ஒரு முறை தான் மோஷன் போகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக சருமத்தில் பிரச்சனைகள் இருக்கும்.